பண்ணி பார்த்தாங்க.
ஐயோ,
அத்தனையும் அவுட் பண்ணிட்டு நான் நடிப்பது நடிப்பு தொழில் தொழில் நான் போயே ஆகணும்னு சொல்லி எல்லாம் வெயிட் பண்ணியாச்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே.
முன்னாடி முன்னாடி
இப்படிப்பட்ட இடத்திலே உங்கள் வீட்டு பிள்ளை சம்பகணம் முதுப்பட்டியைச் சேர்ந்த பப்புன் பெருமாளாகிய நான் பப்புன் பின் சின்னானாக நடித்து உங்களுடைய அன்பு பெற காத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் நடிப்பதிலே படிப்பதிலே குறை இருந்தால் என்னிடம் சொல்ல வேண்டும், நிறைய இருந்தால் அடுத்த ஊருக்கு எனக்கு அட்வான்ஸ் வாங்கி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வந்தைய வல்லைய தெரியலை அம்மன் கோவிலில் வாசாலிலே ஓ வரவ பார்த்து கத்து கிடக்கிற ஓ மேல ஆசையிலே, ஓ வரவ பார்த்து கத்து கிடக்கிற ஓ மேல ஆசையிலே, வந்தைய வல்லைய தெரியலை அம்மன் கோவிலில் வாசலிலே, வந்தைய வல்லைய தெரியலை அம்மன் கோவிலில் வாசலிலே, உன் வரவ பார்த்து கத்து கிடக்கிற ஓ மேல ஆசையிலே. இந்த கோவில் திருவிழா இந்த தெரு திருவிழா கோவில் திருவிழா எப்ப வரும்னு தூக்கமே இல்லை அடி, கோவில் திருவிழா எப்ப வரும்னு தூக்கமே இல்லை அடி, உந்தோழிக பூர வந்து பிரிஞ்சாலே நீ எங்கு வெள்ளையடி, உந்தோழிக பூர வந்து பிரிஞ்சாலே நீ எங்கு வெள்ளையடி.
அடியே வந்தைய வள்ளைய தெரியல அம்மன் கோவிலி வாசலிலே, ஒவ்வொருவ பார்த்து காத்து கிடப்பேன் உன்மேலே ஆசையிலே, ஒவ்வொருவ பார்த்து காத்து கிடப்பேன் உன்மேலே ஆசையிலே.
மத கணக்கில மணிக்கணக்கில கனவுகள் கண்டு வந்தேன்,
மாசக்கணக்கில மணி கணக்கில கனவுகள் கண்டு வந்தேன்,
அடி மத கணக்கில மணிக்கணக்கில கனவுகள் கண்டு வந்தேன். இந்த அத கனவில கண்மணிக்கு என்னைய நானும் தந்தேன், அத கனவில கண்மணிக்கு என்னைய நானும் தந்தேன். குளத்தங்கரையோர கூடி பேவத்தும் ஆசையில் ஓடி வந்தேன்,
குளத்தங்கரையோர கூடி பேசுவோம் என ஆசையில் ஓடி வந்தேன்.
அடி குளத்தங்கரையோர கூடி பேசுவோமன் ஆசையில் ஓடி வந்தேன். உன் கொஞ்சம் வீரல் கொண்ட கால்களுக்கு கொலுசு வாங்கி வந்தேன், உன் கொஞ்சம் வீரல் கொண்ட கால்களுக்கு கொலுசு வாங்கி வந்தேன். இந்த கோவில் திருவிழா தெரு திருவிழா கோவில் திருவிழா எப்ப வரும்னு தூக்கமே இல்லை அடி, கோவில் திருவிழா எப்ப வரும்னு தூக்கமே இல்லை அடி, அந்த ஒளிக பூர வந்து விரிஞ்சாலே நீ எங்கு வெள்ளையடி, அந்த ஒளிக பூர வந்து விரிஞ்சாலே நீ எங்கு வெள்ளையடி.
ஏ ஏ ட்ரா ட்ரா. அடியே வந்தைய வள்ளைய தெரியல அம்மன் கோவிலி வாசலிலே, உன் உறவை பார்த்து காத்து கிடப்பேன் உன் மேலே ஆசையிலே, உன் உறவை பார்த்து காத்து கிடப்பேன் உன் மேலே ஆசையிலே.
வந்த நீ நானும் கூடி நினைச்சதெல்லாம் பேச ஆசையில் ஓடி வந்தேன்.
நானும் கூடி நினைச்சதெல்லாம் பேச ஆசையில் ஓடி வந்தேன்.
அடி நீ நானும் கூடி நினைச்சதெல்லாம் பேச ஆசையில் ஓடி வந்தேன். ஓ நிலச்சட போட்ட குந்தலுக்கு புச்சர வாங்கி வந்தேன். அடி நிலச்சட போட்ட குந்தலுக்கு புச்சர வாங்கி வந்தேன்.
ஏ ஏ
அத்தமனாத்தில பேச நினைச்சத கதலை சொல்ல வந்தேன்.
ஆசை மனசுல பேச நினைப்பத காதல சொல்ல வந்தேன்.
அத்தமனாத்தில பேச நினைச்சத கதலை சொல்ல வந்தேன். ஆழமான திற தோடுறத பாடல நானு தந்தேன். ஆழமான திற தோடுறத பாடல நானு தந்தேன். இந்த கோவில் திருவிழா தெரு திருவிழா கோவில் திருவிழா எப்ப வரும்னு தூக்கமே இல்லை அடி.
ஏ ஏ ட்ரா ட்ரா
கோவில் திருவிழா எப்ப வரும்னு தூக்கமே இல்லை அடி. உன் தோழிக பூர வந்து விரிஞ்சாலும் நீ எங்கு வெள்ளையாடி. உன் தோழிக பூர வந்து விரிஞ்சாலும் நீ எங்கு வெள்ளையாடி.
வந்தைய வள்ளைய தெரியல அம்மன் கோவிலி வாசலிலே ஒருவ பார்த்து கத்து கிடப்பேன் உன்மேல ஆசையிலே.
உன் வரவ பார்த்து கத்து கிடக்கிறேன் ஓ மேல அதையில.
ஒருவ பார்த்து
ஓ வருவ பார்த்து கத்து கிடக்க ஓ மேல.
குயிலென குயிலே அது நீதான் குயிலே. குயிலென குயிலே அங்க நீதான் குயிலே. குயிலென குயிலே அங்க நீதான் குயிலே. கூ கு கு குயிலே பாடாதது கூவாது கிராமத்து குயிலே. பாட்டிலே நான் இருப்பேன் என்னோட உசிரே. குயிலென குயிலே அங்க நீதான் குயிலே. குயிலென குயிலே இங்க நீதான் குயிலே. பழிச்சது பலராகம் யார் எழுதியதோர் இந்த பாடும் குயில் பாதம் தன்னை யார் கேட்பதோ. பழிச்சது பலராகம் யார் எழுதியதோர் இந்த பாடும் குயில் பாதம் தன்னை யார் கேட்பதோ. தட்டி தட்டி தவழ்ந்து வந்த தங்க காலு கொலுசு நித்தம் நித்தம் நீ சீரிச்ச நெஞ்சில் தானே மிதக்கம். மனசிலே இருப்பது நீதான் புள்ள, நினைச்சது எல்லாமே நடந்திடும் புள்ள. மனசிலே இருப்பது நீதான் புள்ள, நினைச்சதே எல்லாமே நடந்திடும் புள்ள. குயிலென குயிலே அங்க நீதான் குயிலே. குயிலென குயிலே இங்க நீதான் குயிலே.
தண்ணி குடம் போகையிலே துணையாயிருப்பேன், மயில் இறகாக புத்தகத்தில் இடையில் கிடப்பேன். தன்னை குடம் போகையில துணையாயிருப்பேன், மயில் இறகாக புத்தகத்தில் இடையில் கிடப்பேன். மழையில நனையும் போது குடையாயிருப்பேன், உன் கூந்தலையும் அள்ளி முடிய கொத்தாக இருப்பேன். மனசிலே இருப்பது நீதான் மாமா, உசுரையும் சுமப்பவள் நான் தான் மாமா. மனசிலே இருப்பது நீதான் மாமா, உசுரையும் சுமப்பவள் நான் தான் மாமா. குயிலென்ன குயிலே அங்க நீதான் குயிலே, குயிலென்ன குயிலே அங்க நீதான் குயிலே, கோ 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 குயிலே. பாடாதது கூவது கிராமத்து குயிலே, பாட்டிலே நான் இருப்பேன் என்னோட உசிரே. குயிலென்ன குயிலே அங்க நீதான் குயிலே, குயிலென்ன குயிலே இங்க நீதான் குயிலே.
அண்ணே எல்லாருக்கும் வணக்கம்.
வாங்க வா வா வா.
எப்போ ஒருத்தர் தான் கணைப்பாரு, இன்னைக்கு நாலு பேரும் கணக்கிறீங்களே, என்ன சங்கதி?
கிளம்புதில்ல நல்லா கரெக்ட் கரெக்ட் கரெக்டா வையுமா வாயில.
ஹலோ மைசூர்காரனே, மைசூர்காரனே, நான் உள்ள போற வரைக்கும் மட்டும் இது ரெண்டுலையும் ஏத்திக்கிட்டே இருங்க. ஆ ஆ அப்புறம் மாமா நல்லா இருக்கீங்களா?
வாமா, நல்லா இருக்கிறாமா?
நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கிறேன்.
ஆ மிருதங்காரரு நல்லா இருக்கீங்களா? ஆல்ரவுண்டுக்காரரு, தாளக்காரரு, ஓ தாளம் ஓ தாளம்.
அதெல்லாம் செய்வார். ஓத்தாலும்
நீலாம் அஞ்சு வருஷம் சொன்னா நம்புற மாதிரியா இருக்கும். மொச பிடிக்கிற நாய் முகரைய பார்த்தா தெரியாது. யார் நீயா? இல்லையே, உன் சங்கதி குறையுது. எதனால? ஆஹா, நல்லா இருக்கீங்களா? நீ நெல்லெல்லாம் இருக்க வேணாம்ப்பா, நல்லா இருக்கியா இல்லையா? இன்னைக்கெல்லாம் ஒன்னே வச்சுதான் வீடியோ வைக்கணும். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஏ சாமி, யாரும் நல்லா இல்லையா?
ஆட்டுக்கு ஏதாவது கையை கால.
கையை கையை ஆட்டுங்க. இவ்வளோ பேர் உட்காந்து நாடகம் பார்க்குறீங்க.
ஆமா,
ஆமா. ஆ யார் நீயா? உனக்கு தான் ஆடிட்டே இருக்கே, அப்புறம் என்ன?
அது பிறந்ததுல இருந்தே ஆடுதா உனக்கு.
இங்க யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கும் பாலான் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி. சேனல் பேர் நாடக மீடியா, எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆ இன்னொரு தரக்கம் சொல்லிடு.
அதனால வந்தமா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அப்படியா?
வாயில வரலையா?
அது என்ன நாடகம்?
வந்தமா நம்ம அஞ்சு பேர் சேர்ந்து செஞ்சோமா போட்டோமா போனோமான்னு இருக்கணும்.
ஆ அந்த வேலை கிளுகிளுன்னு தான் இருக்கு. அஞ்சு பேர் சேர்ந்து செஞ்சா என்னம்மா அஞ்சு பேர் சேர்ந்து செய்ய சொல்ற?
ஏங்க உங்களுக்கு அஞ்சு பேத்து கூட முதல்ல சேர்ந்து செஞ்சிருக்கீங்களா?
நான்லாம் தனித்தனியாக தான் செய்வேன்.
அப்படிலாம் இல்லைங்க, நமக்கெல்லாம் அஞ்சு பேத்து கூட சேர்ந்து செஞ்சாதான் பிடிக்கும் தொழில்.
ஏம்மா ஐயா ஆ போமா வாமா.
போமா போமா.
நல்லா சாப்பிட்டீங்களா? கடையில் பத்து புரோட்டா சாப்பிட்டீங்களா?
யார் நானா? ஏய் ஆ சாப்பிட்டேன்.
ஆ என்ன தூங்குறதுக்காக வந்த?
தூங்குறதுக்கு வரல.
ஆடுமா ஆடு.
ஆமா நம்ம செய்வோம், இவங்க எல்லாம் உட்காந்து பார்க்கட்டும்.
ஆ ஆ நீங்க செஞ்ச கிளுகிளுன்னு தான் இருக்கும் அவங்க உட்காந்து பார்த்தா.
போமா, அருமையா செய்வோம்பா.
ஆ
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். எலுமிச்சம்பழம் வேணுமா, நாத்தங்காய் வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணும், இஞ்சி பாவக்காய் பூண்டு புதினா, எட்டு வகை ஊறுகாய தொட்டு காலையா, என்கிட்ட வந்து நின்னு பாரு ரொம்ப காரையா.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஒரு காயா நான் இருப்பேன். ஏய் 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 ஏய்
பர்பி பர்பி தான் பாலக்காடு பர்பி தான், குல்பி குல்பி தான் குத்தாலத்து குல்பி தான், மெட்டு மெட்டு தான் மயிலாப்பூர் மெட்டு தான், லட்டு லட்டு தான் ஆற்காடு லட்டு தான், பட்டா போட்டு விற்கிறையா, நீ தொட்டா நான் சொக்குறையா.
ஏய் யாரு?
எலுமிச்சம்பழம் வேணுமா, நாத்தங்காய் வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணும், இஞ்சி பாவக்காய் பூண்டு புதினா, எட்டு வகை ஊறுகாய தொட்டு காலையா, என்கிட்ட வந்து நின்னு பாரு ரொம்ப.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஒரு காயா. ஏய் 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 போடா.
மாத்தி செய்வோமா?
மாத்தி செய்றியா?
ஒரே மாதிரியே செஞ்சா நல்லா இருக்காது தொழிலுங்க.
என்ன சொல்ற? தொழிலாவா?
அடுத்த பாட்டு கொஞ்சம் எக்கோ வேணே, ஸ்ட்ரென்த்து பத்தல.
சரி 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 சரி. தொழிலு தம்பி பிள்ளை மாத்தி செய்தான். கொஞ்சம் லைட்டா போய் சொல்லு. ஆ
ஓகேவா?
செய்யுமா?
ஹலோ, மாத்தி செய்வோமா?
மாத்தி செய்யுமா?
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பல தோப்பு தாண்டா நான் ஏறி.
நாங்க நாலு பேரு சேர்ந்து ஏறி
ஆத்தி நாலு பேர் சேர்ந்து ஏறி என்ன பண்ணுவீங்க?
ரெண்டையும் பிடிப்போம்.
எந்த ரெண்ட புடிச்சுக்கிட்டு
தாவ ஏறுவேன்.
ஏறி என்ன பண்ணுவீங்க?
அம்மா ஆமா.
ஏறி பிடிச்சி உழுப்புவீங்களா? ஏறி பிடிச்சி உழுப்பணுங்க, ஏறிக்கிட்டே இருக்க கூடாது.
அப்புறம் கையில பிடிச்சிட்டு உழுப்ப மாட்டாமா?
நல்லா உழுப்புனாதான் பழம் கைக்கு கிடைக்கும்.
தம்பி எங்க நீ உழுப்பி காட்டு.
இங்க வா, இப்படி வா, இப்படி வா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்க. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி.
யாரு?
ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன.
இத்தனை பேர்த்த நினைச்சா எப்படிமா இருக்கு அந்த பொழப்பு?
மன்னிக்கணுங்க.
ஏமா
நமக்கு என்னப்பா? ஐயோ, உனக்கு இருபதே, நீ இருபதே. ஆளுக்கு தகுந்த மாதிரி இப்ப செய்யணுமா இல்லையா?
எம்மா ஏதாவது ஒரு ஆளை நினை.
இல்லைங்க, மன்னிக்கணுங்க.
ஏப்பா
ஒரு ஆளை நினைக்கிற பழக்கம் நம்ம அகராதிலே கிடையாது.
அப்புறம் என்ன சொல்ற?
மேடேன்னு ஏறிட்டா நீங்க நாலு பேருமே எனக்கு வேணும்.
ஆ நாலு பேருமேவா?
நீங்க நாலு பேர் நல்லா செஞ்சாதான் காலைல இந்த ஊர்ல எனக்கு நல்ல பேர் கிடைக்கும்.
ஆ ஆனா நான் ஒரு ஆள் மட்டும் அருமையா செய்வேன்.
ஆ ஆயா, நீ குமரி போடுவ குமரி, எனக்கு தெரியாது.
நீ வாய்ப்பை மட்டும் கொடுத்து பாரு.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி.
என்ன தேய்ச்சி தலைமுழுகி
நெஞ்சிலேயே கூட்டினோமே மாமா பிரியமானம் கூடலையே. நெஞ்சிலேயே கூட்டினோமே மாமா பிரியமானம் கூடல்.
பிரியமான கூடலையே.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி.
ஆயா
ஜன்னலை தான் திறந்து வச்சேன் மாமா சம்காலத்தை விரிச்சு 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 விரி.
விச்சு விரிச்சு விச்சு விரிச்சு விச்சு.
என்ன விச்சு அப்புறம் போ.
ஏய் என்ன விச்சு விச்சுன்னு விரிச்சா?
அட விரிச்சு நல்லா விரிச்சு வச்சு.
விரிச்சு வச்சா எனக்கு மட்டும் கொஞ்சம் அகலமா விரிச்சு விட, அப்படி பிறண்டு உருளுவேன்.
ஆமா, அகலமா விரிச்சா என்ன பண்ணுவீங்க? நீ கிடந்து உருளத்தான் வேணும், வேற சங்கதிலாம் அங்க இல்லவே இல்லை.
ஏம்மா ஜொலிச்சு எடுத்து விடுவேன் பாத்துக்க.
யார் நீங்களா? இன்னும் கோழி கோழி கறியை தின்ட்டு ஓடி வந்தீங்கிறாங்க.
அப்புறம் ஆனா பூதி ஆக்காது பக்கம் நீ வேற.
ஜன்னலை தான் திறந்து வச்சேன் மாமா ஜம்காலத்தை விரிச்சு வச்சேன். ஜன்னலை தான் திறந்து வச்சேன் மாமா ஜம்காலத்தை விரிச்சு வச்சேன். நல்லா ஓம்பு.
நல்லா நல்லா செய்யி.
என்னதுங்க?
நாங்க நாலு பேர் சும்மா தான் இருக்கிறோம்.
யாருங்க இப்ப எதுக்கு அமைதியா நீங்க?
என்ன என்ன ஊம்புங்கிற?
ஐயோ, என்னங்க மேடை போட்டு கேவலப்படுத்துறீங்க?
என்ன சொல்ற? அப்புறம் பாம்பா?
நல்ல பாம்புன்னு சொன்னேன், உங்க காதுல எப்படி விழுந்துச்சு?
எம்மா பாம்பா? நான் வேற மாதிரி கேட்டுச்சு.
நீங்க அதே சிந்தனையிலே இருக்கீங்க, கொஞ்சம் மாத்திக்கோங்க.
சரி சரி. ஆனா என் பாம்பு என்ன பார்க்கல நீ?
ஏது உங்க பாம்பா? உங்க பாம்பு படமே எடுக்காது,
படம் எடுத்தா அப்படி எடுக்கும். படம் ஏ அப்படி எடுக்கும். எம்மா
அவங்களுக்கு தெரியும். நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சமத்திலும். நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சமத்திலும்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
இழுத்து போடுவோமா?
இழுத்து போடுறியா?
வேமா போயிட்டே இருந்தா நல்லா இருக்குமா?
இழுவதாம ரொம்ப பிடிக்கும் நம்மளுக்கு.
என்னங்க பண்றது, எனக்கு இப்போ ஒரு மாச அளவுல இழுவ தான் பிடிச்சிருக்குது.
விடிய விடிய போடலாம். என்ன சொல்ற?
உடம்பு சூழ்நிலை அந்த மாதிரி.
ஆனா வாய்ப்பு மட்டும் கொடுத்தனா ஒரு ஒரு ஆளா போடுவேன் விடிய விடிய.
யார் நீங்களா?
ஆ, இப்ப இழுத்து போடுவேன்.
ஏங்க போயிட்டு வர ஒரு மாசத்துக்குள்ள உங்க ஜாமான் மாறிடுச்சு, என்ன காரணம்?
ஆ? அதான் பாரு ஒரு
ஆ?
அதான் வண்டியில வரும்போது சொன்னார்ல, இத்தனை ஊரு இத்தனை பக்கத்து.
ம் ஆடா அதெல்லாம் போடலாம்.
ஆமா ஆமா ஆமா, போற ஊருக்கெல்லாம் ஒரு ஜாமானை கொடுத்துட்டு வந்துருவாரோ?
எம்மா வளர்த்தி ரெண்டு முழம் வச்சிருக்கிறேன்.
ஆ? ஆத்தி ரெண்டு முழமா?
ஆமா, இழுத்து போடு.
என்னங்க ரெண்டு இன்ச்சுனாக இல்லையா?
இல்ல இல்ல, நீ வாய்ப்பு மட்டும் கொடு.
ரெண்டு வளர்த்தியோ ரெண்டு இன்ச்சோ இழுத்து போடுவோமா?
இழுத்து போடு.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிவிட்டு குத்தாம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
அடியே என்னாத்தே, அடியே என்னாத்தே,
பச்சை குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிவிட்டு குத்தாம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
அடியே என்னாத்தே, அடியே என்னாத்தே,
வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே ஐத்தானே, ஏன் ஐத்தானே.
அடியே என்னாத்தே, அடியே என்னாத்தே,
ஆ வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே ஐத்தானே, ஏன் ஐத்தானே.
அடியே என்னாத்தே, அடியே என்னாத்தே,
மாட்டுற மாட்டுறேன்னு சொல்லிவிட்டு மாட்டாம தான் போறீங்களே மச்சானே, ஏன் மச்சானே.
அடியே என்னாத்தே, அடியே என்னாத்தே,
வளையல் மாட்டுற மாட்டுறேன்னு சொல்லிவிட்டு மாட்டாம தான் போறீங்களே மச்சானே, ஏன் மச்சானே.
அடியே என்னாத்தே, அடியே என்னாத்தே,
காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லிவிட்டு காட்டாம தான் போறீங்களே ஐத்தானே, ஏன் ஐத்தானே.
அடியே என்னாத்தே, அடியே என்னாத்தே,
மனச காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லிவிட்டு காட்டாம தான் போறீங்களே ஐத்தானே, ஏன் ஐத்தானே.
அடியே என்னாத்தே, அடியே என்னாத்தே.
காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லி போட்டு காட்டா.
காட்டுறேன் காட்டுறேன்னு. ஐயோ ஐயோ சூப்பர் போடா அப்படி.
அதனால நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், எவ்வளவு நேரம் தனியாவே போடுறது, தனியா போட்டா நல்லாவா இருக்கும்?
ஆ சரி, தனியா போட்டா நல்லா இருக்காது.
அண்ணா அண்ணா தங்கண்ணா
ஏய் ஏய் ரங்கசாமிடா டேய்
அண்ணா
தம்பி, உனக்கு என்னப்பா பிரச்சனை? நாடகம் இங்கதாப்பா நடக்குது. எப்பா என்னப்பா மேடையில் ஏறுற? தம்பி போய் வெளியே உட்காந்து பாருப்பா.
அண்ணா,
தம்பி எந்த ஊருக்காருப்பா நீ?
நான் வந்து கொசூர் கம்பளியம்பட்டி
இங்க எதுக்கு வந்த?
ஊம்ப வந்த
எப்பா நாடக நாடக மேடையில் உனக்கெல்லாம் அனுமதி கிடையாது, போப்பா போ வெளியே.
அண்ணா. நீங்க எங்கண்ணே உட்காந்துருக்கீங்க?
நான் இங்கே தான் இருக்கிறேன்,
எங்கண்ணே
நாடக மேடையில் தான்.
எங்கண்ணே
நல்லா அப்படியே அப்படியே பிடிச்சி பாரு, அப்படியே பிடி, அப்படியே பின்ன.
எங்கண்ணே காணாங்கண்ணே?
அட குச்சியா, அட அட கையென்ன கொஞ்சம் அங்கிட்டு போனேன், கொஞ்சம் அங்கிட்டு போனேன்.
ஓய்,
புடி அண்ணா, என்ன கொஞ்சம் இங்கிட்டு வாங்க.
அட எங்கனே கை பாரு,
ரைட் ரைட்டு,
அப்படியே பின்னாடி வேணேன், பின்னாடி வேணேன்.
நீங்க ஒரு ஆள் வந்து இறங்கி எனக்கு பிடிச்சி விடுங்கண்ணே.
நாங்க என்ன அதுக்கே வந்தா இந்த வராரு பாலன் வராரு.
பாலண்ணா பாலண்ணா வருது பாலண்ணா.
பாலன் வர்றா அப்படி. ஆ ஆமா ஆமா.
அப்படி
என்னண்ணா எரதாட்டம் இருக்குது?
என்ன அண்ணே
அண்ணே என்னண்ணே எரதாட்டம் இருக்குது?
அப்படிதான் இருக்காது அண்ணே.
அண்ணே என்ன எரதாட்டம் இருக்குதா?
எருத எருத
அப்படின்னா
அண்ணே ரங்கண்ணா
வச்சுக்க.
ரங்கண்ணா எந்தனே உண்டாவ ஊழ உண்டாவ?
ஓய் தம்பி, வழி மாறி வந்துட்ட.
அந்த துண்ண பாறையில விட்டுருன்னு என்னைய அந்த சாப்பிட்டமில்ல, அது என்னென்ன பாறை?
என்னது? நன்னி பாரு, நன்னி பாரு.
நன்னி பாறை என்ன?
அட இங்க வராது, ஏறாத இங்க வந்து. தம்பி இங்க பாரு, காசல காசெல்லாம் இங்க ஒரு ஆள் கூட போட மாட்டாங்க.
அண்ணே சரிண்ணே
அண்ணே அங்க அங்க யாரோ அங்க அங்க அங்கிட்டு வாங்க.
நீ பேசாம போய் உட்காரு, அமைதியா போய் உட்காரு, போ
சரிண்ணே.
பக்கத்துல வந்துடாத.
உட்கார்ந்து நாடகம் பாரு.
அண்ணே உட்கார வைங்கண்ணே.
அண்ணே இந்த இங்க வா, என்னது புடி,
வை ஒன்று பிடிச்சா பெருசா இருக்குது, கொட்டா புடியாத்தா.
இந்த பாலண்ண புடி.
பாலன்னு பிடிச்சா கிரியா தர.
வரவா? நான் உங்ககிட்ட வரலான்னு இருக்கேன்.
வா வாமா. ஏம்மா எனக்கிட்ட வர்றியா?
ஆமாங்க, யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, உங்க நாலு பேர்த்துலயும் வந்துட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
எனக்கிட்ட வா. சரி. ஏய் ஏய் போங்கிட்டு போ. ஏய் ராஜு போடா போடா. ஏய் ராஜு, ஏய் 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 போடா ராஜு. எம்மா எனக்கிட்ட வர்றியா?
ஆமாப்பா.
ஆனா நேத்துக்கு ஒரு பிள்ளை வந்துச்சு.
எப்படி?
நேத்துக்கு ஒரு பிள்ளை அப்படியே ஆஹா டுமுக்கு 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 அப்படியே ஆச்சு.
ஒன்று ஒன்று ரெண்டு கிலோ. ஆ, அதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பே இல்லைங்க.
ஏமா அப்படியா?
உள்ளதை வச்சு தான் நல்லது பண்ணணும். இதுக்காக நான் என்ன காத்தரிச்சா கொண்டு வர முடியும்?
ஆனா வழுத்தி ரெண்டு முழம் வச்சிருக்கிறானே.
யார் உனக்கா?
ஆ
நீ ரெண்டு முழமோ ரெண்டு இன்ச்சோ ஆக மொத்தத்தில் செய்வியா?
சரி அம்மா, விடிய விடிய செய்வோமா, அருமையா செய்வோம்மா.
சரி வரவா வரவா.
ஏம்மா
இது ராத்திரி நேரம்,
ஆமாமா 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 ஆமாமா
என் தூக்கத்தை காணோம்.
ஆமாமா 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 ஆமாமா
அட என்னங்க ஏ என்னங்க அட என்னங்க கொஞ்சம் நில்லுங்க, இது ராத்திரி நேரம்.
ஆமாமா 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 ஆமாமா. என்னங்க நீங்க சொல்லுங்க. அப்படி அருமடா என் தங்கம். அப்படியே
மிருதங்காரு வாங்களா?
வாங்க வாங்க.
ஏம்மா என்ன சொலுப்புன்னு பின்னாடி போறியே?
எதையாவது எடுத்து சொல்லிவிட்டீங்கன்னா ஒரு பாதுகாப்புக்கு தான்.
அதெல்லாம் அது உள்ளதான் சொல்லி இருக்கிறேன்.
வரட்டுமா? ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? ஜல்லிக்கட்டு காலரிடுதாமா, நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா? வாய் மேல பூ போட்டு அடிப்போமா புது பாட்டு, ஆமாமா அதுதானே அழுக்காத விளையாட்டு. ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
ரெண்டுலையும் உன்னை தொடுமானே பொண்ணுகிட்ட வைக்கப்படலாமா?
அப்படி போடு. ஆமா. ஆ
ஆல்ரவுண்டுக்காரரு வரவா?
அம்மா ஆல்ரவுண்டுக்காரர் வர்றியா?
ஏன் வேண்டாமா?
ரொம்ப ஒழுக்கமான பையன்.
ஏன் நாடக ஏஜென்ட்டுங்க ஏஜென்ட் கார்ட்ட போறோம்.
ஆ அவரே தான் ஏஜென்ட்டு.
ஆ ஆஹா
இந்த ஆல்ரவுண்டுக்கார பையன் தான் ஒழுக்கமான பையன். சங்கத்திலேயே பொறுமையா வர்ற பையன்.
தெரியும் தெரியும் தெரியும். ஆ
சின்ன பையன் கெடுத்து போடாத.
யார் நானா?
ஆ இப்பதான் பழக்கிறேன் அப்படியே.
சரி இருக்கட்டும்.
ஒழுக்கமான பையன், கை விடாத பையன்
ஆ அட ஏய் நம்பிக்கைடா,
ஐயோ, எத்தனை பக்கம்.
வாழ்க்கையில.
ஆல்ரவுண்டுக்காரர் வரவா?
நம்பிக்கை. ஆ
அப்பா அம்மா விளையாட விளையாடி பாப்போமா செல்லம் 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 செல்லம். அச்சாரம் போட்ட பின்னே அச்சம் எதுக்கு? பரிசம் போட்டதுமே பெற்றுக்கலாம் தப்பே இல்ல தப்பே இல்ல.
தப்பா இல்லை, தப்பா இல்லை.
அப்பா அம்மா விளையாட விளையாடி பாப்போமா செல்லம் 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 செல்லம்.
அப்பா அம்மா விளையாட்டி விளையாடி பாப்போம் செல்லம் செல்லம். ஆடு. அதான் டொழுக்கடப்பா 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 கூட்டு போற.
என்ன இன்னைக்கு ஏக்கா நீலக்கா, என்ன பையனுக்கு அமைதியா உட்காந்துருக்கானே?
உசுரை கொடுத்தாரே உனக்கு டொலுக்கிட்டப்பாவா? அவர் இன்னைக்கு மௌன விரதம்.
என்ன நீலக்கவா
ஓ தாளக்காரரு
சொல்லிட்டேன், அஞ்சு நிமிஷம்.
வரட்டுமா? நாளைக்கு ஆச்சும் அடிச்சு கொல்ல போறேன் உன்னைய.
நீ நோனிக்கு போ, நீ நோனிக்கு போ.
வரவா? முதல்ல நோனிக்கு போக சொல்லுங்க.
நோனிக்குன்னு என்னங்க
என்னங்க உனக்கா தெரியாம இருக்குது?
தம்பி தம்பி காலையில பல்லு விளக்கிட்டு வா.
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாயா வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டே மாறாப்பு.
கொடி நடையில வர முடியாது. போகும்போது இப்படியே தான் போக.
ஏங்க இரு, ஒரு சந்தேகம். சந்தேகத்தை தீர்த்துட்டு போங்க.
பக்கத்துல போ.
வரும்போது வேகமா வர்றீங்க, போகும்போது ஏன் பொறுமையா போறீங்க?
அது போகும்போது அப்படிதான் சவுக்கமாக தான் போகணும்.
ஓஹோ, அனுபவம் பேசுது. பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாய வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டே மாறாப்பு. வேணாய வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டே மாறாப்பு. பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன்.
ஏய் ஏய் என்ன பையன் பயப்படாத.
பயப்படுறீங்க?
ஏதாவது வச்சுட்டேன்னா என்னப்பா பண்றது?
நான் என்ன வைக்க போறேன்?
யார் நீயா? உன் ஜாமான் சின்னதா இருந்தாலும் வேலை பெருசாச்சு.